திமுகவுக்கு எதிரி விஜய்னு ஆயிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டே திமுக வந்து ஜெயசீலன் ஜெயலலிதா பண்ணது அநீதி, அராஜகம், அட்டூழியம். நான் அன்னைக்கு அன்னைதான் சொல்லிட்டு இருக்கேன், விஜய்க்கு நல்ல திட்டம். அந்த அநீதியை ஜெயலலிதா பண்ணும் போதும் கலைஞர் என்ன பண்ணாருன்னா, ஸ்டாலின் மூணாவது முறை ஜெயித்திருக்காரு, அண்ணாமலை பதினெட்டு சதவீதத்துக்கு ஒரு லீடர் ஆயிட்டாரு. அப்ப இவங்களெல்லாம் வலுக்க விட்டு பலப்படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு இருபத்தி ஆறுல விஜய் வந்தாருன்னா, அப்போ திமுக எதிர்பார்க்கக்கூடிய விஜயால திமுக பாதிப்புன்னா திமுகவுக்கு லாபம். சீமானுக்கு விஜய் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் பிளஸ். சீமானையும் கமலஹாசனையும் ஒப்பிட்டாங்க. அப்போ கமலஹாசன் திடீர்னு அரசியலுக்கு வராரு. இன்னைக்கு விஜய் இவ்வளவுக்குள்ள இருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான் காரணம். புஸ்ஸி ஆனந்த் இல்லாம விஜய் இல்ல. இருநூத்தி பத்து நாளும் கேண்டிடேட் போடுவாரா? இப்ப என்னோட கொஸ்டின் அதான். Ravindran Duraisamy விஜயை பற்றி கூறுவது தவறு. இருநூத்தி பத்து நாளில் வறுமை ஒழிப்பு தினம் நடந்ததுன்னு போடலாம். முப்பது இடத்துல நடத்திட்டு இருநூத்தி பத்து நாள் போய் சொல்றீங்க.
ஃபைவ் ஜென் பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy சார் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கோகுல்.
சார், விஜயோட அரசியல், நீங்க விஜயோட அரசியல் ஆரம்ப கட்டத்துல இருந்தே நிறைய விஷயங்கள் வந்து கணிச்சு சொல்லிட்டே இருந்தீங்க. அவர் வந்து அவரோட அரசியல் வந்து இன்னும் மேற்போக்காக தான் இருக்கு, நிறைய விஷயங்கள் சரி வரலன்னு சொல்லிட்டு. ஆனா அவர் ஒரு கொடி இதெல்லாமே அறிவிச்சிட்டாரு. இதுல எனக்கு கேட்கணும்னு நினைச்சது, எல்லாருமே வந்து திமுக திமுக இதுக்கு வந்து பாதிப்பு அப்படின்ற மாதிரி பேசுனாங்க சார். ஆனா எனக்கு ஒரு எனக்கு ஒரு கருத்து இருக்கு. என்னன்னா வந்து அதிமுக வந்து இதை வந்து கொண்டா நிறைய பேர் வந்து அதிமுக தலைவர்களை கொண்டாடுறாங்க. ஆனா விஜய் அறுவடை பண்றதா இருந்தா அதிமுக ஓட்டு தானே சார் நிறைய போகும். அதை பத்தி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
திமுகவுக்கு இதுல துளியும் பாதிப்பு இல்லை. வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் இன்னும் வயசுக்கு வராத உதயநிதிக்கும் களத்துக்கே வராத விஜய்க்கும் எதிர்ப்பு போட்டதே திமுகவுக்கு எதிரி விஜய்னு ஆயிட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டே திமுக வந்து ஜெயசீலன் விஜய்க்கு மன்ற தலைவரை ஸ்பிளிட் பண்ணி அவர் அதிமுக கிட்ட போறதுக்கு எதிராட்டு ஜெயசீலன் உட்பட நிறைய மன்ற தலைவர்களை வந்து திமுகவுக்கு போயிட்டாங்க. அதற்கு பிறகு தலைவா படத்துல ஒரு பிரச்சனை வரும்போது திமுக வந்து ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆதரவாளருக்கும் உள்ள சண்டை தான் பண்ணாங்க. ஜெயலலிதா பண்ணது அநீதி, அராஜகம், அட்டூழியம். நான் அன்னைக்கு அன்னைதான் சொல்லிட்டு இருக்கேன், விஜய்க்கு நல்ல திட்டம் வழங்க விடாது ஜெயலலிதா ஜெயலலிதா மனிதாபிமானமற்ற செயல். இந்த விஜய்க்கு தெரியும் நம்ம யாருன்னு. இந்த சொல்ல இந்த சல்லிகள், இந்த குப்பன் சுப்பன் இவங்களுக்கெல்லாம் தெரியாது நம்மளை பற்றி. அப்பவே ஜெயலலிதா பண்ணது அநீதிங்கிறத நம்ம சொன்னோம். அந்த அநீதியை ஜெயலலிதா பண்ணும் போதும் கலைஞர் என்ன பண்ணாருன்னா, ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆளுக்கும் உள்ள சண்டை என்னாரு. ஜெயலலிதா விஜய்க்கு அநீதினு அவர் சொல்லல, ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆளுக்குள்ள சண்டை. அப்ப விஜய் எங்க ஆள் இல்ல, விஜய் எங்களை விட்டு போயிட்டாரு, எங்களுக்கும் விஜய்க்கு சம்பந்தம் இல்லைங்கிறதான் கலைஞர் வந்து அதுல மெயின்டைன் பண்ணாரு. அதற்கு பிறகு விஜய் ஜெயலலிதா மேல உள்ள கோபத்துல மோடிய கோயம்புத்தூர்ல போய் பார்த்தாரு. எங்கன்னா ரஜினிகாந்த் மோடி வந்து பார்த்தாரு, இவர் மோடியை கோயம்புத்தூர்ல போய் பார்த்தார். இதுவும் சில மதவெறி கூட்டத்துக்கு வந்து இந்த டிஃபரன்ஸ் கூட தெரிய மாட்டேங்குது. எனிவே அந்த மதவெறி கூட்டம் அப்படித்தான் இருக்கும். ஆனா மதவெறியில திமுக காங்கிரஸ் தான் கடைசியா ஓட்ட போடுவாங்க. இது இது நடந்த பிறகு ஆறு சதவீத ஓட்டை ஜெயலலிதா அம்மையார் வந்து அதிகம் பெற்றாங்க. அது பிறகு ஜெயலலிதா அம்மையார் சாகிறது வரை ஓப்பன் கார்ட் சர்ஜரியா நலமா நடந்துங்கிறாங்க. நான் எங்க டாக்டர் ஐயாவை துன்புறுத்தினதுக்கு இயற்கை தண்டனைன்னு கூட நான் சொல்லுவேன். அரசியல் வேற, ஐயா மேல நமக்குள்ள அன்புங்கிறது வேற. ஸோ அந்த அம்மையார் மரணம் அடைகிறது வரை விஜய் வந்து அரசியல் பற்றி மூச்சு விடல. அதற்கு பிறகு விஜய் அரசியல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது அவர் மெர்சல் படம் அவருக்கு வந்து பாஜக ஏற்றதுல அவர் ஆடியன்ஸ் வந்து ஒரு ஐம்பது எழுபத்தஞ்சு பர்சன்ட் கூடிட்டு நூறு பேரை படம் பார்த்தாங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு பேர் படம் பார்க்க ஆரம்பிச்சுட்டான். கூடல் அது அந்த அந்த பாஜக எதிர் ஜம்ப் ஆயிடுச்சு.
ஜம்ப்
அது காரணம் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக், இந்த ஓட்டர்ஸ், இந்த மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் ஓட்டர்ஸ், பிஜேபி எதிர்ப்புன்னு இருந்தாங்க. அப்போ கூட ஸ்டாலின் வந்து சர்க்கார் படத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது வந்து நானே அப்ப ஸ்டாலின் கூட அது வந்து விஜய்க்கு ஆதரவா சொல்லலை, அந்த நிகழ்வை இது விமர்சனம் பண்றாரு. விஜய்க்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறதான் ஸ்டாலினுக்கு டேக். அப்போ கூட நான் சொன்னேன், முருகதாஸுக்காக நான் பேசினேன். ஒரு அமைச்சர் மிரட்டுறாருன்னு சொல்றாரு, எல்லாரும் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அது வெங்கடேச பண்ணையாருக்கு அம்மா, அந்த ஐயாவழி நாடாச்சு, அந்த அம்மையார் சொன்னது, எல்லாரும் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. எனக்கும் பொருந்தும், ஆணவமா யார் பேசினாலும் அது அது பொருந்தும். நானும் நம்மளும் விதி விலக்கல்ல, நம்ம அதுல தெளிவா இருக்கக்கூடிய ஆளு. அப்ப அந்த மந்திரி எச்சரிச்சேன், எல்லாரும் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுன்னு முருகதாசுக்காக நான் எச்சரிச்சேன். அதுக்கு பிறகு விஜய், கடம்பூர் ராஜி, அந்த விஷயங்கள்லாம் தெரியும். சினிமா ஹீரோக்களுக்கு சினிமா தொழில் முக்கியம். அந்த தொழிலை வச்சுதான் சினிமாவில் உள்ளவங்களுக்கு அவங்க அவங்கள வளப்படுத்திக்கிட்டு இது பண்ண முடியும். அது தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி போயிட்டு இருந்தாரு. இப்போ அவர் வந்து அரசியல் கட்சி இது பண்ணி மக்களவை தேர்தலிலே போட்டி போட சொன்னேன். ஏன்னா மக்களவை தேர்தலில் போட்டி போட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டாவது விஜயால காலி ஆகும்னு நான் கருதினேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஸ்டெடி ஆயிட்டாரு, சீமான் ஸ்டெடி ஆயிட்டாரு, ஸ்டாலின் மூணாவது முறை ஜெயித்திருக்காரு, அண்ணாமலை பதினெட்டு சதவீதத்துக்கு ஒரு லீடர் ஆயிட்டாரு. அப்ப இவங்களெல்லாம் வலுக்க விட்டு பலப்படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு இருபத்தி ஆறுல விஜய் வந்தாருன்னா இருபத்தி நாலுல விஜய் வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டாரு.
இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விஜய்
இப்போ விஜய் வந்தா திமுக பாதிக்கும்னு சொன்னவன்லாம் கலைஞர் மேல உள்ள வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் ஸ்டாலின் மேல காட்டக்கூடிய, ஸ்டாலினுக்கு கலைஞருக்குள்ள எதிர்ப்புங்கிற கூட புரியாத பல கற்பையா தமிழர் மணியம் போன்ற வன்மம் பிடிச்ச அழுகல் மூளை ஆசாமிகள் தான் அதை பேசிட்டு இருப்பாங்க. நீங்க இந்த ஆசாமிகள் எல்லாமே திமுக எதிர்பார்ப்பான். அப்போ திமுக எதிர்பார்க்கக்கூடியவன் விஜயால திமுக பாதிப்புன்னா திமுகவுக்கு லாபம். திமுக எதிர்ப்பதான் விஜய் பிரிக்கிறாரு. அது இருநூற்றி பத்து நாள் போடணும், போடாம பிரிச்சிட முடியாது. விஜய போடுறவன்லாம் திமுகவுக்கு எதிரானவன் தான்.
அப்போ திமுக ஓட்டர்ஸா உள்ள எவனும் விஜய் பக்கம் நிற்க மாட்டாப்புல. நாளைக்கு களமணி வரும்போது பாஜகவை தோக்கடிக்கிறதுக்கு கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் வந்து திமுக தான் ஓட்டு போட போறாப்புல. சோ அந்த இடத்துக்குள்ள விஜயால இப்ப பாதிப்பு இருநூத்தி முப்பத்தி நாலு போட முடிஞ்சால், நான் இருபத்தி நாலுலே போட்டிருந்தா ஒரு நாலு பர்சன்ட் பாதிச்சிருக்கோம். இப்போ போட்டாருன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் எடப்பாடி பழனிசாமி பாதிக்கும். இதுதான் மெயின் பாதிப்பு நான் நான் கருதுறேன். சீமானுக்கு விஜய் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் பிளஸ். சீமானையும் கமலஹாசனையும் ஒப்பிட்டாங்க. அப்போ கமலஹாசன் திடீர்னு அரசியலுக்கு வராரு, நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னு சொன்னாரு, ஆஸ்கார் வித்தவனா போறான்னாரு. இப்போ வந்து நானும் ரஜினின்னு சொல்றாருன்னா இவரோட அரசியல் நோக்கம், ஒரு அரசியல் குடும்பத்துல இருந்து வந்தவர் தான், பேட்ரியாட்டிக் குடும்பத்துல வந்தவர் தான், அரசியல் நோக்கம் திடீர்னு வருது. அப்போ உள்நோக்கம் கொண்ட அரசியல்னு அது பாக்குறாங்க. என்றாலும் என்ன நோக்கம்னாலும் கூட அவர் தளத்துல ஜெயலலிதா இறந்த இடத்துல தென்சென்னையில பிராமணர்கள் ஓட்டு போட்டாங்க. தென்சென்னையில கூட்டமே வரல, அரக்கோணத்துலதான் கூட்டம் வந்து, வெள்ளூர்ல கூட்டம் வந்து, அங்க பெருசா ஓட்டு இல்ல. Brahmins, linguistic minorities, Saurashtra, Urdu Muslim, Malayali, north Indian, இவங்கெல்லாம் கமலஹாசனுக்கு ஹெவியா ஓட்டு போட்டாங்க. கமலஹாசன் கிட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு வெயிட்டான ஆட்கள்லாம் இருந்தாங்க. விஜய் கிட்ட எந்த வெயிட்டேஜான ஆளுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஜெகதீஸ்வரன் செய்தி தொடர்பாளர், ஒரு திறமையான ஒரு தம்பியும், புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரி எம்எல்ஏ, அவர் பெரிய ஆர்கனைசர். இன்னைக்கு விஜய் இவ்வளவுக்குள்ள இருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான் காரணம். புஸ்ஸி ஆனந்த் இல்லாம விஜய் இல்ல. ஆரம்ப கட்டத்துல எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கலாம். இப்போ ஆர்கனைஸ் பண்ணி விஜய் ஒரு ஆளா வச்சிருக்கிறது புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா இந்த ஆர்கனைசேஷன் இல்ல. இன்னைக்கு செய்தி தொடர்பாளர் எல்லாம் விஜய் மூணு தடவை சொன்னா புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு தடவை சொல்றாங்க. சோ இந்த கட்டத்துல இருக்கக்கூடிய விஜய் இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுவாரா? இப்ப என்னோட கொஸ்டின் அதான். யார பாதிப்புக்கு பாதிக்குங்களா ரெண்டாவது பாத்துக்கலாம்ப்பா. இருநூற்றி முப்பத்தி நாலுல கேண்டிடேட் போடுவாரா அவர்? எனக்கு அதுல சந்தேகம் இருக்கு. நீங்க குப்பனையும் சுப்பனையும் வச்சுக்கிட்டு கண்டமேனிக்கு பேசுறது அந்த குப்பனுக்கும் சுப்பனுக்கும் அரசியல் அறிவு இல்லைன்னு அர்த்தம். அப்ப பேசிக்கலா விஜய் இருநூற்றி முப்பத்தி நாலுல போடுவாராங்கிறத அவன் தெளிவுபடுத்திட்டானா பேசக்கூடியவன்? எனக்கு தெளிவாக இல்லை, எனக்கு சந்தேகமே இருக்கு. வறுமை ஒழிப்பு தினம்னு ஐயா புஸ்ஸி ஆனந்த் ஐயா அவர்கள் வந்து நடத்தினாங்க. நல்ல விஷயம், பாராட்டுறேன், வாழ்த்துறேன். நல்ல விஷயம். இரவு பாடசாலை வாழ்த்துறேன், குருதி கூட வாழ்த்துறேன். எத்தனை பேர் குருதி கூட கொடுத்தாங்கிறத லிஸ்ட் கொடுத்தா உண்மை தெரிஞ்சு போகும். சிரஞ்சீவிக்கு குருதி கூட வந்து ரெக்கார்டு ரெக்கார்டு இயல்பான ரசிகர் தான், ஜாதிக்காரன் காபு எல்லாம் கொடுத்தான். இங்க விஜய்க்கு எத்தனை பேர் குருதி கூட கொடுத்தாங்கிறத ஐயா எஸ் ஏ சந்திரசே இது புஸ்ஸி ஆனந்த் தான் அதை கொடுக்கணும். விஜய் மன்னன் சார்பாக குருதி கூட கொடுத்தவர்கள். அப்போ வறுமை ஒழிப்பு தினத்துக்கு வந்து அவங்க தமிழ்நாடு ஃபுல்லா இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் அது நடந்ததாட்டு ஐயா புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. தினத்தந்தியில் அதை கேரி பண்ணாங்க. நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். முப்பது தொகுதிக்கு மேல அது நட நடக்கல. உங்களுக்கு இருநூற்றி பத்து நாளே ஆள் இல்லை, அமைப்பு இல்லை. ரசிகர் இருப்பாங்க. மிகப்பெரிய டான்சர், அவரை டான்சர் ரசிக்காதவர் யாரும் உண்டு? அட்டகாசமான டான்சர். சிங்களரும் விஜய்க்கு டான்ஸ் ரசிப்பாங்க. சிவானி சிங்க நடிப்பை ரசிக்காதவர் யாரும் உண்டு? ஓட்டு போடுவாங்களா? ஏன் ஓட்டு போடணும்னு தானே கேள்வி வரும். இவருக்கு ஏன் ஓட்டு போடணுங்கிற கேள்வி வரும் இல்லையா? சும்மா அவரா புஸ்ஸி ஆனந்தை வச்சு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இது பண்ணிட்டாருன்னா மக்கள் ஓட்டு போடணுமா கேள்வி வரும், வரத்தானே செய்யும். ஸோ உங்களுக்கு முதல்ல இருநூற்றி பத்து நாளையும் கேண்டிடேட் கிடையாது.
இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் கிடையாது. கமல்ஹாசனே பார்லிமெண்ட்டுக்கு முப்பத்தி எட்டு போட்டுட்டாரு, சட்டமன்றத்துக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு போட முடியல. அதான் நான் விஜய்கிட்ட சொன்னேன், நீங்க பார்லிமெண்ட்னா முப்பத்தி ஒன்பது போட்டுடலாம். இன்னைக்கும் ஒரு எம்பி கேண்டிடேட்டுக்கு வெயிட்டான ஒருத்தர் விஜய்கிட்ட உங்க கண்ணு முன்னால படுறாங்களா? இல்ல. இனிமேல் படுவாங்களா? தெரியல. அப்போ முப்பது இடத்துலதான் நீங்க வறுமை ஒழிப்பு தினத்தை நீங்க நடத்துனீங்கன்னா உங்கள்கிட்ட இருநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் இல்லைன்னு ஆணித்தரமா சொல்றேன். இதை தினத்தந்தியில் அந்த செய்தியை போட்டு நான் தான் எல்லாம் தப்பா பார்க்கணும்னு சொல்லிட்டு தினத்தந்தி சுகுமாரன் அது இவங்கள்ட்ட ஆதாரத்தை காட்டிட்டாங்கன்னா நான் சுகுமாரன் என்கிட்ட சொன்னாலே போதும், காட்டிட்டாங்கங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அவங்க போட்ட ஆதாரத்தை காட்டிட்டாங்கங்க. இனிமேல் அவங்கள்ட்ட முப்பது தொகுதியில தான் ஆள் இருக்கு, ஆள் இல்லைன்னு பேசாதீங்கன்னு நான் பேச நிறுத்திடுவேன். அதன் மாதேசுகிட்ட எவிடன்ஸ் கொடுத்தா நான் நிறுத்திடுவேன். அல்லது இந்த விஜயை பற்றி பேசிட்டு இருக்காங்க இல்லையா, டாம் டிக் அண்ட் ஹரின்னு நான் சொல்லக்கூடிய ஆட்கள், இவங்க வந்து ஆதாரம் இருக்குன்னு ஆதாரத்தை வந்து வெளியிட்டுட்டாங்கன்னா நான் பேச நிறுத்திடுவேன். இல்ல அவங்க பிளாக்ல அவங்க வெப்சைட்ல இருநூத்தி முப்பத்தி நாலில் நிகழ்ச்சி நடந்தது, ஜாக்கப் கிள்ளியூரில் ஏழைகளுக்கு உணவு வழங்கிய காட்சி, எல்லா இடமும் உணவு வழங்கி பத்திரிகையில போட்டா கொடுத்திருப்பானா இல்லையா? இன்னைக்குள்ள கால காலகட்டத்துல ஆயிரம் ரூபாய் செலவழிச்சா ஐநூறு ரூபாய்க்காவது விளம்பரம் செய்வானா இல்லையா?
சோசியல் மீடியால தான் போடுவாங்க.
சோசியல் மீடியாவிலே போட்டிருப்பான்ல. ஆஹ் நீங்க சோசியல் மீடியாவில போடுங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நடந்தது, முப்பது தொகுதிக்கு மேல நடக்கல. அப்போ இதுல லாக் ஆயிட்டாங்க. நீங்க சினிமாவுக்கு நாலு கூலிப்படைகளை வச்சு சினிமாவுக்கு போய் சொல்லலாம், டிராக்கர்ங்கிற மாதிரி எல்லாம் அவன் வந்து சொல்லுவானுங்க. அது ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா முரண்பட்டு சொல்லுவானுங்க. ஆனா இது வந்து பொய் சொன்னா நம்ம லாக் பண்ணிடுவோம். அப்ப நீங்க சொல்றது பொய் மோசடிங்கிறேன், நான் மோசடிங்கிறேன், நீ உண்மைன்னு நிரூபின்றேன், உன்னால முடியல. உண்மைன்னா இருநூத்தி பத்து நாலுக்கும் அந்த இத படத்தை போடல, உங்களுக்கே தெரியும் டெக்னிக்கல் உலகத்துல இருநூத்தி பத்து நாலு நடந்துன்னு ஒரு நிமிஷத்துல லோட் பண்ணி ரவீந்திரன் துரைசாமி விஜயை பற்றி கூறுவது தவறு, இருநூத்தி பத்து நாளில் வறுமை ஒழிப்பு தினம் நடந்ததுன்னு போடலாம். முப்பது இடத்துல நடத்திட்டு இருநூத்தி பத்து நாள் போய் சொல்றீங்க. அப்போ நீங்க இருநூத்தி பத்து நாள் கேண்டிடேட் போடுவீங்கன்னா உங்களை நம்ப முடியுமா? முடியாது. அதான் நான் செக் வைக்கிறேன். இருநூத்தி பத்து நாள் போட்டா வரவேற்கிறேன், வாழ்த்துக்கிறேன். ஏன்னா நீங்க இருநூத்தி பத்து நாள் போட்டு ஆன்டி டிஎம்கே ஓட்டை தான் பிரிப்பீங்க. நீங்க இன்னொரு டிஎம்கே அணியா வருவீங்க. எடப்பாடிகிட்ட இருந்து ரெண்டு ஓட்டை பிரிச்சீங்கன்னா ஸ்டாலின் இருந்து ஒரு அரை ஓட்டை ஒரு ஓட்டை பிரிப்பீங்க. இதுதான் உங்களோட இது. நீங்க இப்படி சொதப்பலா இருக்கனால சீமானுக்கு லீடர்ஷிப் வளருது. விஜய் இப்படி சொதப்பலா ஒரு கோழைத்தனமா இருக்கனால சீமான் சுத்த வீரன்னு சீமானுக்கு லீடர்ஷிப் வளருது. அது கோழைத்தனம்னா என்ன வீரம்னான்னு தெரியாத பல கருப்பையாவுக்கும் பிஸ்மிக்கும் அது தெரிஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்பு இல்லை. இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. கமல்ஹாசன் சொதப்புனதுல சீமான் ஸ்டெடியா நின்னால சீமான் லீடர்ஷிப் வளர்ந்தது. ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து சீமான் மூணு புள்ளி எட்டுக்கு போயிட்டாரு. அப்ப இதுவும் வந்து சீமானுக்கு வளர்ச்சியை தான் இந்த சொதப்பல் இது வந்து கொடுத்துட்டு இருக்குது. இருபத்தாறு ரிசல்ட்ல தான் எல்லாம் தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிளைமை வைக்கலாம். நான் வைக்கிறதும் கிளைம் தான், பல கருப்பையா வைக்கிறதும் கிளைம் தான், பிஸ்மி வைக்கிறதும் கிளைம் தான், எல்லாரும் வைக்கிறதும் கிளைம் தான். இருபத்தாறு ரிசல்ட்லாம் தெரியும். ஆனா விஜய் இருபத்தாறுல இருநூத்தி பத்து நாலு போட்டுக்கிட மாட்டாரு, முப்பது தொகுதியில தான் நடந்துங்கிறத பிஸ்மி ஆதாரத்தை வெளியிட்டாலும் நான் பிஸ்மியை பாராட்டுறேன். பல கருப்பைய ஆதாரத்தை வெளியிட்டாலும் பல கருப்பையா பாராட்டுறேன். யார் ஆதாரத்தை வெளியிட்டாலும் நான் பாராட்டுறேன். இவங்களாம் என் சகோதரர்கள் தான். அவங்க பேரை நான் ரெகனைஸ் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அவங்களுக்குன்னு அவங்க தன்மையில பல பல அங்கீகாரம் இருக்கு, பல ஸ்டேச்சர் இருக்கு, அது வேற விஷயம். பட் இந்த விஷயத்துக்குள்ள வந்து பேசும்போது அவங்க உண்மையை பேசுறாங்களா, ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறேன். சினிமா வசூலை பத்தி என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம், அது மேட்டர் இல்ல, அது cannot be proved or unproved. இது ப்ரூவ் பண்ண முடியும். வறுமை ஒழிப்பு தினம் விஜய் தரப்பு தமிழக வெற்றி கழகம் முப்பது தொகுதிக்கு மேல வறுமை ஒழிப்பு தினம் அன்னதானம் கொடுக்கல நான் சொல்றேன். இருநூத்தி பத்து நாள் ஆதாரம் கொடு, ஆதாரத்தை கொடுத்துட்டு பேசு. ஏமாறாத, நீ ஏமாளி ஆகாத, இழிச்சவன் ஆகாத, கேணையா நாட்டாக்க முயற்சியில நீ பலியாகாத, நிமிர்ந்து கேள்வி கேளு. இருநூத்தி பத்து நாள்ல போட்டியா போட்டீங்களா இல்லையா? நான் எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்கிறேன். வறுமை ஒழிப்பு தினம் நடந்து அடுத்த நாள் தினத்தந்தியில இவர் நியூஸ் கொடுத்ததுல இருந்து இருநூத்தி பத்து நாளுங்க போய் எதுக்கெடுத்தாலும் ஒரு இருநூத்தி பத்து நாலு போய். அப்ப நீங்க இருநூத்தி பத்து நாள் போட்டுக்கிட மாட்டீங்கன்னு நான் கருதுறேன். போட்டா பாராட்டுறேன். இதுதான் விஜய்க்கும் நமக்கும் உள்ளது. மற்றபடி கூட்டணி போனார்னா சீமான் இருபத்தஞ்சு சீட்டு கொடுப்பாரு. கிறிஸ்டின், மீனவர், பறையர் இந்த மூணுக்கும் கேட்டலிஸ்ட் போல்ஸ் ஆட்டு. அந்த ஓட்டு விஜய் கையில இல்ல, அந்த ஓட்டு விஜய் கையில இல்ல, ப்ரூவ் பண்ணல.
வரலாம்.
கேட்டலிஸ்டா அவருக்கு இப்ப நீங்க பட்டினப்பாக்கத்துல போனா நாம் தமிழர் கொடி இருக்குது. ஒரே ஒரு விஜய் கொடிய பட்டினப்பாக்கத்துல மீனவர் மக்கள் மத்தியில நான் பார்த்தேன். அங்க மீனவர் மக்கள் மத்தியில ரசிகர்கள் இருக்காங்க. அவன் ஏத்துக்கிட்டான்னா சீமானுக்கு ஒர்க் பண்ணுவான். அதுல அவன் எடப்பாடி தான் வேணும்னு விஜய் ரசிகர் நினைச்சானா எடப்பாடி கூட போயிருவான். ஸ்டாலின் தான் நினைச்சானா ஸ்டாலின் தான் நிற்பான். அண்ணாமலை நினைச்சானா அண்ணாமலை தான் நிற்பான். பட் விஜய் ரசிகர்கள்ல சீமானை ஏத்து விடக்கூடியவங்க விஜய் சொன்னா வருவாப்புல, அவங்க சீமானுக்காக ஒர்க் பண்ணுவாங்க. விஜய் கையில ஓட்டு இன்னும் வரல. இருபத்தி நாலுலன்னா ஓட்டு வந்திருக்கும் நின்னா, இன்னும் விஜய் கையில ஓட்டு வரல. விஜய் இப்ப எடப்பாடி ஆதரிக்கிறாருன்னா விஜய்க்கு ரசிகன் சீமான் தான் அரசியல்னு இருப்பான், அவன் சீமானுக்கு தான் போடுவான். எடப்பாடி ஆதரிக்க எடப்பாடியை பிடிச்ச விஜய் ரசிகன் எடப்பாடியை அவன் கூடுதலா ஒர்க் பண்ணுவான். உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அது அதுதான் மற்றவங்களுக்கும் மண்டு அட்டு அரசியல் விமர்சகர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா இந்த வித்தியாசத்தை மண்டு அட்டுன்னு சொன்னாதான் அந்த அட்டு கோஷ்டிங்களுக்கு விஷயம் தெரியும். அந்த விஷயம் தெரியாம வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு போகக்கூடிய கோஷ்டிகளுக்கு அட்டுங்கிறது மண்டுங்கிற நம்ம சொல்லிதான் தீரணும். பவன் கல்யாண் ஏழு சதவீதம் வாக்கு நிரூபிச்சவர். விஜய் நிரூபிக்கல. நிரூபிச்சுட்டா விஜய் நிரூபிச்சுட்டாரு சூப்பர் வந்துட்டு போயிட்டு நம்ம சொல்லிட்டு போறோம், நமக்கு என்ன இருக்குது? அப்ப நிரூபிக்காத ஒருத்தர் அந்த வாக்கை டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. இதுதான் எடப்பாடி சொல்லிதான் அக்னீஸ்வரன் பேசினாப்புல சன் தொலைக்காட்சியில. அப்ப விஜய், சூர்யா, சிவகார்த்திகேயன் எல்லாத்துக்கும் கையில ஓட்டு இருக்கா, பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கான்னு அக்னீஸ்வரன் சொல்றாருன்னா எடப்பாடி சொல்லிதான் அது பேசுறாரு. அப்போ பலம் நிரூபிக்காத ஒருத்தர் கையில ஓட்டு கிடையாது. அபிமானங்கிறது ஓட்டு அல்ல, ரசிகர் பலம்ங்கிறது ஓட்டு அல்ல. அது கட்சி தலைவராகி பவன் கல்யாண் மாதிரி விழுந்தாதான் ஓட்டு. ராஜேந்திர படம்லாம் எங்க ஊர்ல நூறு நூத்தி ஐம்பது நூத்தி இருபத்தஞ்சு நாள்லாம் ஓடும். ராஜேந்திரருக்கு ஓட்டு விழுந்தாதான் ஓட்டு. பாக்கியராஜ் படம் ஓடும். பாக்கியராஜ் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அவருக்குன்னு ஓட்டு விழுந்தாதான் ஓட்டு. அல்லது பிரச்சாரம் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்ஜிஆர் எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது பாக்கியராஜ் தான் பெரிய கிரௌட் புல்லர், ஜெயலலிதாவோட பெரிய கிரௌட் புல்லர்.
சிவாஜி கணேசனோட பெரிய கிரௌட் புல்லர், பட் அதுக்கு யாரும் சீட்டு கொடுக்கல அவருக்கு. பெரிய கிரௌட் புல்லர் இருந்தார், தூத்துக்குடி கூட்டம் எல்லாம் பெருசா இருந்தது. பட் கிரௌட் புல்லர் வேற, ரசிகர் பலம் பாக்கியராஜுக்கு இல்லாததா? கட்சின்னு சொன்னா கட்சி தலைவராகி ஓட்ட ஓட்ட நிரூபிக்கணும். ராதிகா எண்பத்தி ஒன்பதுல கலைஞருக்கா பிரச்சாரம் பண்ணாங்க, என்ன கூட்டம், வெற்றியும் பெற்றாங்க. வடிவேல் பிரச்சாரம் பண்ணாரு, என்ன கூட்டம், தோல்வி அடைஞ்சு போச்சு. அதனால வடிவேல் தோல்வி காரணம் நான் சொல்ல மாட்டேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் திருத்தணில வாள் எடுத்துட்டு வந்து சிவாஜியும் பத்மினியும் காமராஜுக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குல காமராஜ் இருந்தாரு. அறிஞர் அண்ணா பெருந்தகையே காமராஜ் சிலையை சிம்கானா கிளப்ல திறந்து வச்சுட்டு தான் பிரச்சாரமே போக முடிஞ்சது. அப்படி அறுபத்தாறுல இருந்த நாற்பத்தாறு சதவீத வாக்கு பிறந்த காமராஜ் ஆறு சதவீத வாக்கு இழந்தார் சிவாஜி பிரச்சாரத்துக்கு பிறகும். அப்ப பலன் நிரூபிக்காத சிவாஜி பிரச்சாரத்தால பலன் இல்லை. எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் ஜெயித்தது ராதிகா பிரச்சாரத்துல சொல்ல முடியாது. ராதிகா பிரச்சாரம் பண்ணாங்க, ஜெயித்தாங்க, அதுதான் பார்க்கணும். அப்போ அந்த பிரச்சாரத்துக்கும் ரசிகர் பலத்துக்கும் அடையாளத்துக்காக கொஞ்சம் சீட்டை கொடுக்கலாம். சீமான்னா இருபத்தஞ்சு சீட்டு கொடுப்பாரு, எடப்பாடினா பன்னெண்டு சீட்டு கொடுப்பாரு, அண்ணாமலைன்னா என்டிஏல பதினஞ்சு சீட்டு கொடுப்பாரு, என்டிஏல பதினெட்டு சதவீதம் என்டிஏல பதினஞ்சு சீட்டு கொடுப்பாங்க, இருபத்தோரு சதவீத அதிமுகவுல பன்னெண்டு சீட்டு கொடுப்பாங்க, எட்டு சதவீத நாம் தமிழர்ல இருபத்தஞ்சு சீட்டு கொடுப்பாங்க.
என்டிஏ
நான் கரெக்டா தான் சொல்றேன். இதை தாண்டி விஜய் வந்து விஜய் வந்து கமலஹாசன் மாதிரி எல்லாம் வரணும்னா, விஜயகாந்த் மாதிரி எல்லாம் வரணும்னா இருநூத்தி பத்து நாலுலயும் கேண்டிடேட் போடணும். எனக்கு அதுல சந்தேகம் இருக்கு. அவர் பொய் சொல்றாரு, மோசடி பண்றாருங்கிற நான் கருதுறேன். மோசடிங்கிற வார்த்தையை நான் திட்டமிட்டு நான் மோசடின்னு என் மனசு சொல்றதுனால நான் சொல்றேன். இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் தப்பா சொல்லிட்டேங்கிறத மன்னிச்சு ஐயா ஆளை விடுங்க சாமி, இருநூத்தி பத்து நாலுலயும் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, நான் தப்பா சொல்லிட்டேன் ஐயா மன்னிச்சிடுங்க ஐயான்னு கூட நான் சொல்லிட்டு போயிருவேன். நான் தப்பா சொன்னா அதை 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 மாடிஃபை பண்ணதுக்கு தயங்காதவன். சோ உங்ககிட்ட இருநூத்தி பத்து நாளுக்கு ஆள் இல்ல, சும்மா படம் வைக்கிறீங்க, பிராண்டிங் மாஸ்டர்ஸ் ஆட்களை வச்சுக்கிட்டு பத்திரிகைகள்ல பொய் செய்திகள் கொடுக்குறீங்க. இன்னைக்கு தினமலர்ல வந்த செய்தியும் உங்க பிராண்டிங் ஆட்கள் ஃபீட் பண்ண பொய் செய்தி, அது பொய் செய்தி. அது வந்தாதானே உங்களுக்கு ஓட்டு. நானே சொல்லலாமே, ஐபிஎல் ரிப்போர்ட் எடுத்தாங்க, அதுல விஜய்க்கு ரெண்டு பர்சன்ட் தான் நான் சொல்லலாமே. யாரு அது தப்புன்னோ சரின்னோ சொல்லிட முடியும்? புரியுதுங்களா? இந்த மாதிரிதான் சினிமா வசூல் மாதிரி அல்ல அரசியல். சினிமா வசூல் மாதிரி இல்லைங்க அரசியல். இருநூத்தி பத்து நாள்ல அன்னதானம் கொடுக்கலன்னா கொடுக்கலதான், முப்பதுல தான் கொடுத்தீங்கன்னா கொடுத்தீங்க தான். இன்னும் நான் அடிச்சு விளையாடுறதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாத பலகீனத்தை மறைக்க என்ன ஏன் விமர்சனம் பண்றீங்க? நான் உங்களை எதிரியாட்டே பார்க்கல. நான் ஐயரு நாடாரு என்ன செய்ய முடியும்னு கேட்ட எடப்பாடி பழனிசாமி பையன் ரவீன் நவீன் மிதுன் பழனிசாமியோட கருத்துக்கு பதிலடி கொடுக்கணும்னு தான் நான் பாக்குறேன். நீங்க இருநூத்தி பத்து நாள்லயும் கேண்டிடேட் போட்டுட்டீங்கன்னா உங்களை வாழ்த்துவேன், நான் எதிர்பார்க்கிறேன். அதே வேளையில நீங்க எடப்பாடி பழனிசாமியோட போனீங்கன்னா அது விலை போனதுக்கு சமம். சந்தர்ப்பவாத அரசியல். திராவிடத்துக்கு எதிராக பேசிட்டு அவர்கிட்ட போனீங்கன்னா விலை போனதுக்கு சமம். அது வந்து சிவாஜி கணேசன் ஜானகிட்ட போகும்போது ஜெயலலிதா டீம்ல உள்ளவங்க அப்படிதான் சிவாஜியை விமர்சனம் பண்ணாங்க.
அது வந்து சிவாஜிக்கு மார்க்கெட்டையும் பழைய பட மார்க்கெட்டையும் அடிச்சிட்டு, முன்னமொருக்கா தப்பு பண்ணும்போது புதுப்பட மார்க்கெட்டை அடிச்சிட்டு, பாலாஜி தான் சொன்னார் பன்னெண்டு படம் அந்த நடிகருக்கு தோல்வி, நான் தான் தீபத்துல தூக்கி விட்டேன்னு சொன்னார். அந்த மாதிரி எடப்பாடி கூட நீங்க போனீங்கன்னா, கொள்கையை மாறி போனீங்கன்னா உங்க சினிமா மார்க்கெட்டையும் அது காலி பண்ணிடும், சினிமா மார்க்கெட்டும் சுத்தமாயிடும். அது மக்கள் ஏத்துக்க மாட்டான். தனிச்சு நின்று இருநூத்தி பத்து நாள் கொடுத்தா அது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது உங்களை மக்கள் வந்து எந்த அளவுக்கு மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ன இதோ மக்கள் மத்தியில பாத்திரலாம். நான் கூடுதல் குறைச்செல்லாம் சொல்ல போறதில்லை. நீங்க எடுத்து நின்னுட்டீங்கன்னா பாராட்டுறேன், நின்னுட முடியாதுங்கிறது உங்களுக்கு எதிராக நான் வைக்கக்கூடிய செக்கு. மற்றவன் நீங்க நின்னுட மாட்டீங்கிற கூட புரியாம பேசிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம மல்லு கட்டிட்டு இருக்க முடியுமா? அதனாலதான் விஜய் மன்ற விவாதங்களுக்கே நான் பெருசா போறது கிடையாது, வேண்டான்ட்டேன். கடைசியா அந்த நியூஸ் எயிட்டீன்ல தான் உங்களுக்கு பெரிய வியூஸ் போகுது சார் வாங்கன்னு ஒரு கேட்ட பிறகுதான் நான் வந்து இவர் வந்தா வரமாட்டேன்னு கண்டிஷன் போட்டு போனேன். இதான் நிலைமை. விஜய்க்கு நம்ம வேண்டுகோள், இருநூத்தி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போடுங்க, பவன் கல்யாண் மாதிரி பலத்தை நிரூபிங்க, தமிழ்நாட்டின் பவன் கல்யாணா மாறுங்க. அதுக்கு மேல வந்தாலும் மக்கள் உங்களுக்கு தீர்ப்பளிக்கட்டு. அதற்கு முன்னே நீங்க யாரை வச்சு என்ன பொய் செய்தி கொடுத்தாலும், நீங்க கற்பனையா தினமலர்ல நியூஸ் ஃபீட் பண்ணாலும் அது பொய் பொய் இவங்களா கொடுக்கக்கூடிய நியூஸ் சினிமா வசூல் மாதிரிப்பட்ட டெகால்ட்டி வேலைங்கிறத நாம எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அந்த எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய டெகால்ட்டிகளும் அதை சொல்லக்கூடிய டெகால்ட்டிகளும் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு கேணையர்களாட்டு, இழிச்சவாயர்களாட்டு, ஏமாளிகளாட்டு, பல்லில்சாங்களாட்டு இல்லாம உண்மையிலே இருநூத்தி பத்து நாலு போட் இதுலயும் அன்னதானம் போட்டாராங்கிற பார்த்துக்கிட்டு பழக்கரிப்பையா பேசிட்டு பிஸ்மி பேசிட்டு, அல்லது அவங்க ஏமாளி இழிச்சவாயன் விஜய் சொல்லக்கூடிய பொய்களையும் பொருட்டுகளையும் நம்பக்கூடிய அப்ராணிகள்ங்கிறத அர்த்தம், அல்லது வேற அர்த்தம்.
சார், இந்த விஷயத்த வந்து ரொம்ப ஒரு ஆணித்தனமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. விஜய் வந்து செய்யறது நிறைய விஷயங்கள் மோஸ்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இதுக்கு என்ன கருத்து சொல்றாங்க, நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்றேன் சார். ஆமா.
நன்றி. ஆதாரம் தந்தா நான் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறேன்.